Hello all, இந்த வீடியோவில் YouTube and Google AdSense மூலிமா ஆன்லைன்லேருந்து எப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த Google AdSense மூலிமா இது வரைக்கும் நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் நான் ட்ரைனிங் கொடுத்தவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்டையராக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டேட்டா என்ட்ரி ஒர்க்குன்னு சொல்லி offline jobs, form filling jobs, captcha entry jobs இது எல்லாமே வந்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் அதுலேருந்து அமௌண்ட் எடுத்தீங்களா அப்படின்னு பார்த்தோம்னா அது ரொம்ப கம்மி தான். எனக்கு வந்த ஃபீட்பேக் வரைக்கும் இது வரைக்கும் யாருமே அந்த மாதிரி அமௌண்ட் ஏர்ன் பண்ணதே இல்லை. ஒரு பைசா கூட இன்வெஸ்ட் பண்ண ரெடியாக இருக்காங்க, ஆனால் அதுலேருந்து திருப்பி ஒரு ரூபா கூட அவங்களால எடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இது அவங்களுக்காகவே இந்த வீடியோ. இது வரைக்கும் நீங்கள் எந்த ஜாப்பும் பண்ணலினாலும் சரி, இனிமேல் அந்த மாதிரி ஒரு ஃபேக்கான ஒரு ஜாப்ஸை போய் நீங்கள் பண்ணாதீங்க அப்படிங்கிறதுக்காக கூட இந்த வீடியோ நீங்கள் எடுத்துக்கலாம். இது என்னுடைய Google AdSense உடைய டேஷ்போர்ட். இது இது வரைக்கும் என்னோடய ஏர்னிங்ஸ் நான் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். ஸோ இதில் நான் ரிப்போர்ட்டில் ஆல் டைம்ஸ் கொடுத்துருக்கேன். அதாவது இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுலேருந்து இது வரைக்கும் என்னோடய ஏர்னிங்ஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்துருப்பீங்க three hundred and ninety eight dollar. இது இந்திய மதிப்புப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூறுபா வரைக்கும் நான் இது வரைக்கும் நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப ரொம்ப கம்மி தான் எனக்கு. ஏன்னா நான் இதுக்காக அவ்வளோவா நான் ஒன்றும் எஃபர்ட் போடலை. முதல்ல இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி முதல் ஒரு ஒன்றரை மாதத்துக்கு தான் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணினேன். அதுக்கப்புறம் என்னுடைய பர்சனல் ஒர்க்கில் நான் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக எனக்கு ரெவென்யூ ஜென்ரேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படி இருந்து அப்போ பண்ண ஒர்க்கு தான் இன்னி வரைக்கும் எனக்கு கண்டினியூஸாக டெய்லி ஒரு one dollar, one point five dollar இல்லை டூ டாலர்ஸ் வரைக்கும் என்னுடைய அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிட்டே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு Google AdSense பொறுத்த வரைக்கும் டெய்லி நீங்கள் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மொதல் ஒன்றரை மாதத்துக்கு கண்டினியூஸாக நீங்கள் ஒர்க் பண்ணணும். நீங்கள் ஒன்றரை மாதம்னா அந்த ஆறு மாதத்துக்கான எஃபர்ட்டை அந்த ஒன்றரை மாதத்துல நீங்கள் போட்டால் தான் உங்களுக்குன்னு ஸ்டேபிளான ஒரு ஒரு AdSenseலேருந்து இன்கம் வந்துட்டு நீங்கள் தக்க வச்சுக்க முடியும். இது என்னுடைய ரிப்போர்ட்டு. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நான் மற்றவங்களுக்கு சில ப்ரொஃபைல்ஸ் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்களோட நான் காட்டுறேன் உங்களுக்கு AdSense report. So இது one of my client. So இவங்க இது வரைக்கும் அவர் ஆக்சுவலாக அவர் லாஸ்ட் மந்த் இந்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு லாஸ்ட் மந்த்து தான் அவர் ஆரம்பித்தார். I think பிப்ரவரி நினைக்கிறேன். ஸோ இப்போ அந்த ஒன் மந்த்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஐயாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் earn பண்ணியிருக்காரு. ஸோ ரெண்டாவது இது இன்னொரு கிளைண்ட். இவங்க இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரைக்கும் இப்போ earn பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கப்புறம் இது ஆக்சுவலி இது எல்லாமே எனக்கு கிடைச்ச பழைய ரிப்போர்ட்ஸ் தான். நான் இது இது வாங்கி அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் இருக்கும்.
இது எனக்கு வந்த பேமெண்ட்டு, ஓகேங்களா. ஸோ நான் இப்போ காட்டினேன் பார்த்தீங்களா அந்த ஃபோர் ஹண்ட்ரட் டாலர்ஸ். ஸோ அதுக்கு எனக்கு சென்ட் பண்ண பேமெண்ட்டு இது ஒவ்வொரு நூறு நூறு டாலராக தான் அனுப்புவாங்க. ஓகேங்களா. நான் அது காட்டினது மொத்தமாக காட்டியிருப்பேன். இது எனக்கு டிசம்பரில் வந்த பேமெண்ட்டு, அதுக்கான கூகுள் சென்ட் பண்ண ரெசிப்ட் இது. இது ஆஸ் யூஷுவல் இது என்னுடைய blog. ஸோ என்னுடைய blogல நான் earn பண்ணது டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட். இது என்னுடைய கொலீக். இவர் இப்போ தான் ரீசெண்டாக அதை ஸ்டார்ட் பண்ணார். ஸ்டார்ட் பண்ணி ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் இப்போ இது வரைக்கும் earn பண்ணியிருக்காரு. இவங்க என்னுடைய ஃப்ரெண்ட் ஆக்சுவலாக ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஆக்சுவலி இந்த ஆட்சன்ஸ்க்கு நான் அவங்களுக்கு இவங்களுக்கு தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு ஐடியாவே கொடுத்தேன். என்னுடைய முதல் கிளைண்ட்டுன்னு கூட சொல்லலாம். இவங்க தான் இது வரைக்கும் அதிகமாக earn பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது என் என்னுடைய வருமானத்தை விட இவங்களுக்கு தான் பயங்கர இன்கம் போயிட்டுருக்கு. ஸோ இவங்களோடது பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டூ தௌசண்ட் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் டாலர் நியர்பை வரைக்குமே earn பண்ணியிருக்காங்க இது வரைக்கும். ஓகேங்களா. ஸோ அவங்க இவங்க பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்காங்க. வீட்டில் இருந்துட்டு வெளியே ஜாபுக்கு போக முடியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த செட்டப் நான் பண்ணி கொடுத்தேன். நிறையா ஃபாலோ பண்ணாங்க, நிறையா லேர்ன் பண்ணாங்க. பண்ணிவிட்டு இப்போ ஒரு நல்ல ஒரு ரெவன்யூ போயிட்டுருக்கு அவங்களுக்கு. இதுவும் எனக்கு வந்த ஒரு ரெசிப்ட் தான். ஓகேங்களா. இது எனக்கு ஒரு ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி செவன் இது ஃபஸ்ட்டாக ஒரு பேமெண்ட் வந்துச்சு, அப்போ வந்த ரெசிப்ட். இது என்னோடது, எனக்கு வந்த ஸ்டேட்மெண்ட். அந்த ரெசிப்டில் பார்த்திங்கன்னா எனக்கு போட்ட ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி செவன் டாலருக்கான பேங்க் ஸ்டேட்மெண்ட் இது. இதில் பார்த்திங்கன்னா க்ரெடிட் ஆகிருக்கும். ஸோ எனக்கு இது அப்போ எடுத்து வச்சுருந்த ஸ்டேட்மெண்ட் இது. இது என்னோடய இன்னர் அக்கௌண்ட்டு. இது நான் அவ்வளோவா நான் எதுவுமே ஃபோக்கஸ்டே பண்ணுறதில்ல. பட் அதுலேயும் கொஞ்சம் ஏர்னிங்ஸ் வந்துட்டுருக்கு. ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் இருக்குது. இவங்க சேலமில் ஒரு கிளைண்ட். ஸோ இவங்க இவங்களும் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் டாலர் வரைக்கும் நியர்பை ரீச் பண்ணிட்டாங்க. ஸோ ஓகே. ஸோ இது எல்லாமே எனக்கு எனக்கு ரொம்ப நிறைய பேர்ட்டு வாங்க முடியல. கொஞ்சமாக எனக்கு கிடைச்ச ரிப்போர்ட்ஸ் வரைக்கும் தான். சிலர் வந்துட்டு தரல, அவங்க தர விரும்பலை நம்மளோட ரிப்போர்ட்டை மற்றவங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் எனக்கு ரொம்ப க்ளோஸ்டாக தெரிஞ்சவங்கள்ட்ட மட்டும்தான் இதை வாங்கியிருக்கேன். ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு நான் பண்ணி கொடுத்த வெப்சைட் AdSense account அது. ஸோ அது மூலிமா அவங்களோட ஏர்னிங்ஸ் கொஞ்சம் போய்கிட்டு இருக்குது. இன்னும் சில பேருக்கும் அதெல்லாம் சில இது பண்ண முடியல அப்படின்னு சொல்லி நிறைய டவுட்ஸ் கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் எல்லா சஜஷன்ஸும் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா. ஸோ இதுக்கு தான் வந்துட்டு இது எல்லாமே என்னுடைய ப்ரொஃபைல். இப்போ இதிலேருந்து தான் இதுக்கு வந்து நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் இதுக்கு நான் ட்ரைனிங்ஸ் வந்து நான் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் நான் கொஞ்சம் அவ்வளோவா நான் ஃபோக்கஸ் பண்ணலை ட்ரைனிங் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் கொஞ்சம் ஒரு இதாக தான் ஒரு போஸ்ட்டு போட்டிருந்தேன். அதுலேருந்து எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. மக்கள் கொஞ்சம் ஆர்வமாக இருக்காங்க. ஜென்யூனான ஜாப் அப்படிங்கிறனால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்புகிறாங்க. ஓகேங்களா. ஸோ இது இனிமேல் நான் இது இந்த ட்ரைனிங்கில் இன்னும் கொஞ்சம் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருக்கேன். ஸோ இது எல்லாமே என்னுடைய ப்ரொஃபைல். இது வரைக்கும் அந்த earnings எல்லாமே காட்டியாச்சு.
ஸோ இதுக்கு நான் ட்ரைனிங் வந்துட்டு ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ ஒவ்வொரு வாரமும் weekend and Saturday and Sunday இந்த ரெண்டு டேவும் இந்த ட்ரைனிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவே நம்ம ஒதுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளானில் இருக்கேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் வந்துட்டு ஒரு ஆன்லைனில் ஒரு ஒரு ஜென்யூனான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஜென்யூனான ஒரு ஒரு போர்ட்டலில் நீங்களும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்கும், என்னுடைய மெயில் ஐடி இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்தராக நான் உங்களுக்கான கைட்லைன்ஸ் எல்லாமே பண்ணுறேன். ட்ரைனிங் அட்டன் பண்ண விருப்பம் இருக்கவங்க என்னை கான் பர்சனலாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கான ஷெட்யூல்ஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் நோட்டிஃபை பண்ணுறேன். இந்த ட்ரைனிங்க்கு வந்துட்டு நான் ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறேன். ஸோ இந்த டூ தௌசண்ட் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான சில டாபிக்ஸ் வந்துட்டு இதில் நான் எல்லாமே கவர் பண்ணி கொடுப்பேன். அதாவது கூ யூடியூப்பில் எப்படி என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், இந்த ஆட்சன்ஸ்னால் என்ன, இந்த ஆட்சன்ஸில் நீங்கள் என்னென்ன ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும், ஸோ உங்களுக்கும் கூகுளுக்கும் உள்ள அக்ரிமெண்ட் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத கிளியராக உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சொல்லணும். ஓகேங்களா? அதுக்கப்புறமா யூடியூப்பில் நீங்கள் எப்படி வந்துட்டு ஒர்க் பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணணும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது, என்னென்ன மாதிரி தப்புகள்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணுவாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்படி ஒரு வீடியோவை க்ரியேட் பண்ணுறது, அதுக்கு என்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறது, என்னென்ன மாதிரிலாம் க்ரியேட் பண்ணலாம், எப்படி எந்த எந்த லிமிட் வரைக்கும் கூகுள் யூடியூப் வந்துட்டு நமக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்குறாங்க, எப்படி ஒரு தம்ப்நெயில் க்ரியேட் பண்ணுறது, எப்படி வியூஸ் க்ரியேட் பண்ணுறது, அதிகமாக எப்படி அதிக வியூஸ் ஒரே நாளில் கொண்டு வர்றது, கெயின் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வரும். ஒரு லாங் டேர்மாக ஒரு சேனல் நீங்கள் பண்ணுறதுக்கும், இல்லை மாதம் ஒரு பெரிய இதுவே ஃபுல் டைமாக நிறைய பேர் ஜாபாக இதை எடுத்திருக்காங்க. அவங்களுக்குலாம் என்ன மாதிரினா என்ன கேட்டால் அவங்களுக்கு தான் நிறைய ட்ரைனிங் தேவைப்படுது. ஸோ ஃபுல் டைமாக ஏர்ன் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு லட்ச ரூபா வரைக்குமே இதுலேருந்து ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. இதை நான் ஒரு பேச்சுக்கு சொல்லலை, அதுக்கான அந்த மாதிரி மாதம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கிறவங்களுடைய பர்சனல் கான்டாக்ட்ஸ் முதற்கொண்டு நம்மள்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்களோட எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேதர் பண்ணி தான் நம்ம இதை இந்த ட்ரைனிங் அப்படிங்கிறத நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிடும். அது போக உங்களுக்கு அக்கௌண்ட்டும் செப்பரேட்டாக கூகுள் ஆட்சன்ஸ்லேருந்து ஒரு அப்ரூவலும் உங்களுக்கு வாங்கி உங்களுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டை நான் கொடுத்துருவேன். இது எம்எல்எம் மாதிரி கிடையாது. உங்களுக்கு கீழே நான் அஞ்சு பேரை சேர்த்தணும், இல்லை உங்களை நான் சேர்த்தி விட்டால் எனக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும் கூகுளிலேருந்து, அப்படி அந்த மாதிரி ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கூகுளில் கிடையவே கிடையாது. அஃபிலேட் மார்க்கெட்டிங் அந்த மாதிரி அந்த ஒரு விஷயத்த கூகுள் எடுக்கவே மாட்டாங்க, என்றைக்குமே எடுக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதுலேருந்து ஒரு வேல்யூபிள் லீட்ஸ் ஒன்றா இது இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டாக இருக்கணும், இல்லை ஒரு பிஸ்னஸ் அக்கௌண்ட்டாக இருக்கணும். ஸோ இதுக்கு மட்டும்தான் கூகுள் வந்துட்டு ஒரு நான் இந்த பிளாட்ஃபார்மை வந்துட்டு பப்ளிஷர்ஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது இது பேஸ் பண்ணின எல்லாமே உங்களுக்கு நான் இந்த ட்ரைனிங் செஷனில் கவர் பண்ணிடுவேன். ஸோ ட்ரைனிங் செஷன் வீக்கெண்டில் சாட்டர்டே ஆர் சண்டே இந்த ரெண்டு டேஸில் ஏதோ உங்களுக்கு ப்ரிஃபரபிளான டைமில் இந்த ட்ரைனிங் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான சார்ஜ் டூ தௌசண்ட் ருபீஸ் நான் போட்டிருக்கேன். இது இது போக இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்கும் இந்த ஃபேஸ்புக் பேஜில். ஸோ அந்த ஃபே ஃபேஸ்புக் பேஜில் போய் பார்த்தீங்கன்னா என்னோடய மெயில் ஐடியும் இருக்கும். ஸோ இது ரெண்டில் எதுக்கு வேணால் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம்.
இது போக ஆல்ரெடி யூடியூப்பில் Google Adsense மூலியமாக ஏர்ன் பண்ணிகிட்டு இருக்கவங்க அவங்களுக்கும் கண்டிப்பாக ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கும். இல்லை அவங்க சேனலை எப்படி ப்ரொமோட் பண்ணுறதுன்னு தெரியாமல் கூட கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களும் என்னை நீங்கள் பர்சனலாக காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான எல்லா சப்போர்ட்டும் நான் ஃப்ரீயாகவே நான் உங்களுக்கு பண்ணி தந்துடுவேன். அதில் எந்த இஷ்யூஸும் இல்லை. இது போக இதே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். உண்மையாகவே ஆன்லைனில் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு இது ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். ஒன்ஸ் அவங்க ஆன்லைனில் ஜாப் பண்ண இந்த ஜாப்பை என்கிட்ட வந்து பண்ணலை அப்படின்னாலும் சரி, வெளியே வேறு யார்கிட்ட வேணாலும் வந்து பண்ணலாம். அதை பற்றின ஒரு இஷ்யூஸும் இல்லை. பட் ஃபேக்காக நிறைய ஜாப்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஜாப்ஸாக கண்மூடித்தனமாக போய் இறங்கிடாதீங்க. அதை தான் அதை வச்சு தான் அவங்க மாதம் ஐயாயிரரூபா ஒரு ஒரு ஐயாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அடுத்த மாதமே உங்களுக்கு பன்னெண்டாயிரரூபா வரைக்கும் வரும், அந்த மாதிரி தான் எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஃபேக்கான ஜாப்ஸை நீங்கள் காசு கொடுத்து நீங்கள் ஃபைல்ஸை வாங்கி நீங்கள் டைப் பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ இதுதான் நான் ரொம்ப பர்சனலாக சொல்கிறது. ஏன்னா அது எல்லாமே டோட்டலாக உங்களுக்கு வேஸ்ட்டு, டைம் எல்லாமே உங்களுக்கு வேஸ்ட்டு. ஓகேங்களா? நீங்கள் நீங்கள் செலவு பண்ணுற அந்த இன்டர்நெட் சார்ஜை கூட நீங்கள் அந்த அது மூலியமாக ஏர்ன் பண்ணுற ஒரு ஒரு மணினால் டேலி கூட பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ ஃபேக்கான ஜாப்ஸை நம்ம நம்பி நிறைய பேர் ஏமாற வேண்டாம். எது ஜென்யூனாக இருக்கோ அதை பற்றி நிறைய சர்ச் பண்ணுங்கள். இந்த Google AdSense பற்றி நீங்களும் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிவிட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு பர்சனலாக காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் என்னுடைய சப்போர்ட் நான் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். Okay, thank you.